அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளி ஒன்றாம் வகுப்பு குழந்தை நேத்ரா இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நேத்ரா. ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உதவி தொடக்கப்பள்ளி, மல்லபுரம்,
மல்லபுரம். திருவிடைமருதூர் ஒன்றியம்,
திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம்.
ஔவையாரின்
ஔவையார் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவி, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணில் தீகள், ஏய்ப்பது இகழ்ச்சி, ஐயமட்டவான், ஒப்புறது ஒழுகு, ஓதுவது ஒழில், அவ்வியம் பேச, அக்கம் துர்க்க, கன்றொன்று சொல்லு, ஞாபோர்வாளை, சடை நீராடு, நயம்பட உடை, நயம்பட வீடிடு, நகமது இனக்கு, தந்தை தாய்ப்பு, நன்றி மறவேல், பருவத்த பயசல், மனத்தூணில், இயல்பாலதும் செய்யை, அரவம் மாடல், இலவு பஞ்சு துயில், வஞ்சகம் பேச,
அரணை.
அரணை மறவேல்,
அனந்தல் ஆடேல்.
அனந்தல் ஆடேல், இலவு பஞ்சு துயில், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பியல்,
கடிவது. நன்றி சொல்.
கெடுப்பது ஒளி. நன்றி.
நன்றி.